ந.சிவசுப்பிரமணியா ஐயா அவர்களை ஞானக்கூத்தனின் கவிதைகளில் மரபும் மாற்றமும் என்கின்ற தலைப்பில் உரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன் உங்கள் கைத்தட்டல்களோடு.
ஞானக்கூத்தனுடைய கவிதைகளில் தொடங்குவேயானால் மேடைகளை அமர்ந்திருக்கக்கூடிய சண்முகம் அவர்களே, வித்யாசங்கர் அவர்களே, அப்படி தான் தொடங்கணும். பயந்துட்டீங்களா? அப்படி தொடங்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் அவரை அவராக இது வரைக்கும் நான் யாரையுமே வந்து பாராட்டினது கிடையாது. ஏனென்றால் நான் ஒரு இணைப்பு பாலமாக அந்த காலம் முதல் இந்த காலம் வரை தமிழவனும் நானும் ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இணைப்பு பாலம் என்பது இந்த இடத்திலேயும் அது எங்களுடைய வார்த்தையிலே சொல்லுமானால் ருஜுப்பட்டிருக்கிறது, உறுதிப்பட்டிருக்கிறது என்றுதான். அதாவது இலக்கிய புலத்தையும் கல்வி புலத்தையும் இணைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் இருவருடைய அடிப்படை நோக்கம். ஏனென்றால் ஆரம்ப காலம் தொடங்கி இலக்கிய புலம் சார்ந்தவர்கள் கல்வி புலத்தாரை ஓரம் கட்டுவதும், கல்வி புலத்தவர்கள் இலக்கிய புலத்தாரை பற்றி அறிந்து கொள்வதே ஒரு பெரிய பாபச் செயல் என்று நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இருந்தது. இன்றைக்கு எல்லாரும் சீசு செல்லப்பாவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிற போது இலக்கியத்தை பற்றி பேசுகிறேன், பேசி கொண்டிருக்கிறேன், அது மாணவருடைய மத்தியிலே என்று சொல்கிற பொழுது, நல்ல ஒரு கோடை காலத்தில் பன்னிரெண்டு மணி வெயில், அவரும் வள்ளிக்கண்ணனும் தோளிலே நிறைய அந்த எழுத்து பத்திரிகையையும் எழுத்து பிரசுரங்களையும் சுமந்து கொண்டு எங்களை தேடி வருகிறார்கள், என்னை தேடி வருகிறார்கள். அப்போ தான் வள்ளிக்கண்ணன் அறிமுகப்படுத்துகிறாரு, இவர் தான் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இந்த எனக்கு வந்து என்ன சிவசுப்பிரமணியன் சொன்னால் இது ஏதோ திருச்செந்தூரில் இருக்க வேண்டிய சாமி வந்து இங்கே வந்து ஆடப்போதோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய இந்த கூட்டத்திற்கு என்னுடைய வழிப்படி நடக்கக்கூடிய மூன்று பேரை நான் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நான் அவர்களை கூட்டிக் கொண்டு வருகிற போது இலக்கிய புலம் சார்ந்தவர்களும் கல்வி புலம் சார்ந்தவர்களும் என்ன மாதிரியாக கருத்து நிலையிலே ஒன்று இணைய முடியும் என்பதை அவர்களும் தெரிந்து கொள்ள முடியும்.
இலக்கிய புலத்தாருக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு சின்ன அறிவுரை, நீங்கள் கல்வி புலத்திலே பயிலக்கூடிய மாணவர்களை என்றைக்குமே எள்ளி நகையாடி விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய இலக்கிய புலம் சார்ந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய பா ஒரு திறமை, ஒரு தகுதி யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் கல்வி புலத்திலே பயிலக்கூடிய இந்த மாணவர்களாக தான் இருக்கிறது. இங்கே கைத்தட்டுங்கம்மா இதுக்காவது. என்ன அவன் அப்படித்தான் இருப்பான், நான் சொன்னா தான் செய்வான். ஆகவே அந்த இலக்கிய புலத்தாரையும் கல்வி புலத்தாரையும் இணைக்கக்கூடிய ஒரு தன்மையிலே தான் நானும் அவரும் சேர்ந்து மேலும் என்கின்ற ஒரு இதழை நடத்தி வந்தோம். சிவசுப்பிரமணியன் என்ன யாருன்னே தெரியாது இலக்கிய புலத்தாருக்கு. மேலும் சிவரசுன்னு சொன்னால் அங்கே எவனோ ஒருத்தன் திருநெல்வேலி பக்கத்தில் கொக்கரிச்சிட்டு கிடக்கான், கொஞ்சம் கவனிப்போமே. இப்போ நானும் என்னுடைய மாணவ நண்பர்களும் பேராசிரியரும் சேர்ந்து கொண்டு வாரந்தோறும் புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு முப்பது, ஏழுக்கு தொடங்கும், எட்டு முப்பதுக்கு முடிச்சிருவோம். அதான் என்னுடைய பங்க்சுவாலிட்டி எப்போவுமே. வா ஒரு மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த இணைய வழி அல்லது காணொலி கருத்தரங்கிலே தமிழவனுடைய படைப்புகளை பற்றி மட்டுமே நான் பேசி கொண்டிருக்கிறேன். உங்களை யாருக்காவது தெரியுமா? இவங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் அதை பற்றி சொல்வது இல்லை. இல்லை, இப்படி ஒருத்தர் தமிழவன் என்று ஒருத்தர் இருக்கிறார், அவரை பற்றி ஒரு பத்து பேர் யாரெல்லாம் வர்றாங்க, ரோம் நகரத்திலிருந்து வருகிறார்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய மாணவி வந்து வந்து பேசுகிறார். பாத்திமா என்று சொல்லக்கூடிய இலங்கையிலே தமிழ் படிக்கக்கூடிய ஒரு எம்ஏ படிக்கக்கூடிய ஒரு மாணவி, சார் இந்த கதையில் என்னென்ன மாதிரி இருக்கிறது, எனக்கு தெளிவுபடாத தெளிவுபடாத விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ் கல்வி புலம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது இப்போ நாம் சொல்ல போகிறது அதுதான். நான் ஆகவே பொதுப்படையாக கல்வி புலத்தாரையும் இலக்கிய புலத்தாரையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரிய பணி எனக்கு இருக்கிற காரணத்தினால இந்த கல்விப்புலம் சார்ந்திருக்கக்கூடிய, அதுவும் தமிழ் இளம்நிலை தமிழ் முதுநிலை பயிலக்கூடிய மாணவர்கள் தமிழை அவர்கள் எவ்வாறு தெரிந்து கொள்கிறார்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எந்த மாதிரி கற்பித்துக் கொடுக்கிறார்கள் என்கின்ற சிந்தனையிலே தான் ஞானக்கூத்தன் தமிழ் என்கின்ற ஒரு என்ன சொல்றது, அது ஒலிப்பான், தானா மீனா இல்லனா என்கின்ற மூன்று எழுத்துக்களை உடைய ஒன்று தமிழ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அது ஒரு ஒலிப்பான். அந்த ஒலிப்பானானது நம்முடைய மனசுக்குள்ளே என்னவாயிரும், தமிழ் பற்றிய பல்வேறு விதமான புலங்களை எல்லாம் நமக்கு கொண்டு வந்து தரும்.
அது ஒருவேளை தமிழ் அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது தமிழ் நாட்டை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது தமிழ் மொழியை இங்கு தாய்மொழியாக கொண்டு விட்டு வேறு மாநிலங்களிலே வாழக்கூடியவருடைய அவருடைய அபிப்பிராயங்களாக இருக்கலாம். ஆகவே தமிழ் என்கின்ற ஒலிப்பானானது ஞானக்கூத்தனுடைய மனதிலே என்ன மாதிரியான ஒரு மன பிம்பத்தை ஏற்படுத்தி உண்மையிலேயே அந்த தமிழ் என்கின்ற அந்த பழைய கால மரபிலே சொல்லப்பட்டு வந்த ஒன்று இருக்கிறதா? மரபு அப்படிங்கிறது நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, காலம் காலமாக ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ அல்லது ஒரு சமுதாயத்துக்குள்ளேயோ பழக்கமாகவோ வழக்கமாகவோ இருந்துருக்கலாம். இங்க பார்த்தாச்சுன்னு சொன்னா, இங்க திருநெல்வேலி பக்கத்துல ஆண் குழந்தை ஒரு வயது நிறைவு பெறுவதற்கு முன்னாலே அது இறந்து விட்டால் அதை புதைப்பதற்கு முன்னால் என்ன செய்வாங்க தெரியுமா? யாராவது திருநெல்வேலிக்காரன் இருக்கானாங்க? நான் பேசுறது கேட்கலீங்களா? ஆ, அவ அழகா சொல்றான். அவ காதால ரொம்ப சின்ன பிள்ளையில நெஞ்சிலலாம் கேட்க முடியாதுல்ல, பெத்தவ ஆ காதில் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு சின்ன முள்ளை வைத்து கொண்டு ஓட்டை போடுவார்கள். இப்ப அந்த ஒரு வயது நிறையாத ஒரு ஆண் குழந்தை இறந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை செய்யாவிட்டால் அங்க இருக்கக்கூடிய வயசான ஆள் எந்திரிச்சிருவான். இல்லை, நீ முன்ன பின்ன செத்தாதானே உனக்கு சுடுகாடு தெரியும். அவன் சொல்ற பழமொழி. இங்கேதான் மரபு என்பது நமக்கு இடம்பெறுகிறது. அதே மாதிரி இலை போடுகிற பழக்கம் ஒன்று உண்டு. இலை போடுகிற பழக்கத்தில் பார்த்தாச்சுன்னா அந்த மூக்குன்னு சொல்லுவோம் நாங்கள். இலையினுடைய மூக்கு நம்முடைய இடதுகை பக்கத்தில் இருக்கணும். இடதுகை பக்கத்தில் இருந்து முதல்ல என்ன செய்யணும்? உப்பு தான் வைக்கணும். உப்பு வைக்காம அவன் தக்காளி கூட்டை கொண்டு வச்சோம்னா வயசான மூத்தவர் அப்படியே ஏறிட்டு பார்ப்பாரு. இல்லை, நீ இதுக்கு முன்னால் பந்தியில் பரிமாறி இருக்காளே, உனக்கு எங்கே எது வைக்கணும்னு தெரியுமாலே? அப்போ உப்பு முதல்ல வைக்கணும், அதுக்கப்புறம் மிளகு அந்த வத்தல் ஒன்று வைப்பாங்க, அது வைக்கணும். இதையெல்லாம் முறையறிந்து ஏதாவது திடீரென்று ஒரு வேலைக்காரர் வந்து பரிமாறிவிட்டால் நீ என்ன சொல்லுவாங்க? அந்த மரபு என்பதை அருமையான ஒரு சொலவடையிலே பழமொழியிலே சொல்வார்கள், முன்ன பின்ன செத்தாதானே உனக்கு சுடுகாடு தெரியும். அப்ப காலம் காலமாக ஒரு குடும்பத்திற்குள்ளாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விழாவிலோ பலரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பழக்க வழக்கங்களை நாம் அதற்கு காரண காரியம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பின்பற்றி கொண்டு வருகிறோம் என்றவா, அதைத்தான் நாம மரபு என்று நாம சொல்கின்றோம். இந்த மரபு என்பது எளிதில் வராது. நாம இப்போ நான் இலக்கிய கல்வி புலத்தை சார்ந்திருக்கக்கூடியவன், நான் இலக்கிய புலத்துக்கு போறேன். இந்த மரபு என்பது எங்கே பதியப்பட்டிருக்கிறது? யார் மூலமாக நமக்கு இந்த மரபு கிடைக்கிறது?
மண்டையில மொழிக்கிடங்கு என்று ஒன்று உண்டு. இந்த மொழிக்கிடங்கு அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆங்கிலத்திலே எல்ஏஎன்ஜியுஇ என்று சொல்வார்கள். அதாவது நம்முடைய பரம்பரையாக நம்முடைய அப்பா அம்மா வழியாகவோ அல்லது நம்முடைய தெரு சமுதாயத்திலேயோ அல்லது ஊர் மக்களோ பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றைத்தான் அந்த மொழிக்கிடங்கு நம்மை அறியாமலே ரத்தத்திலே இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் வழியாகவே அது போய்விடும். இப்ப மரபு என்பது தமிழை பொறுத்தவரையிலே எவ்வாறு பின்பற்றி கொண்டு வருகிறது, ஞானக்கூத்தன் அந்த மரபிலே எதை எடுத்து எவ்வாறு பேசுகிறார், அதை தான் நம்ம பார்க்க போகணும். இந்த கட்டுரையாக கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு பக்கம் கட்டுரையாக இருக்கிறது, அதையெல்லாம் வாசிச்சிருந்தோம்னா நீங்களும் தூங்கிடுவீங்க, நானும் சோர்வடைஞ்சு போயிடுவேன். அதனால தான் பேசுகிறேன். அப்போது மரபு என்பது கடந்த காலத்திலே இருக்கக்கூடிய ஒன்றை சமகாலத்தை வாழக்கூடிய ஒருவன் பார்த்து இனிமேல் எதிர்காலத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒன்று மரபினுடைய அம்சமாக நான் கருதுகிறேன். இந்த எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பது சிலருக்கு நேரடியான வெளிப்பாடாக இருக்கலாம். சிலருக்கு சொன்னால் இதை அவன் எதிர்கொள்ள மாட்டான், எதிர்வினை செய்ய மாட்டான் என்பதை அறிந்து கொண்டு என்ன செய்வாங்கன்னா நமக்கு எதுக்கு வீண் வம்பு என்று சொல்லி, ஆனால் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கடப்பாடு இருக்கிற காரணத்தினாலே அதை நையாண்டியாக பகடியாக சொல்லுவான். அப்ப மரபு என்பதை ஞானக்கூத்தன் தன்னுடைய கவிதையிலே எப்படி கண்டு உணர்கிறார். நான் எல்லாத்தையும் எடுக்கல, தமிழ் என்கின்ற அந்த சிக்னிஃபயர் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறோம் அல்லவா, அந்த குறிப்பானால் அவர் என்ன மாதிரியான ஒரு மனப்படிவத்தை கொள்கிறார், கடந்த காலம் அவருக்கு அந்த தமிழ் மொழியானது எப்படிப்பட்ட தன்மைகளை தந்திருக்கிறது, இன்றைக்கு எதிர்காலத்திலே அது எப்படி அமைய வேண்டும் என்று எரிச்சலோடு சொல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு சீரழிந்த பாதையிலே போய்கொண்டிருக்கிறீர்களே என்கின்ற ஒரு அங்கலாய்ப்போடு, ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷனத்தோடு அவர் என்ன சொல்றாருன்னா அதை பகடித்தன்மையிலே சொல்கிறார். இந்த தன்மையிலே வந்திருக்கக்கூடியதுதான் அவருடைய மோசிகரனாருடைய கவிதைகளோ அல்லது கெட்டுப்போச்சு சமூகம் போடா அதுக்கு என்ன எடுத்து ஒரு உடை உடை ஒரு சோடா என்று சொல்லக்கூடியதோ, அல்லது எனக்கும் தமிழ்தான் உயிர் மூச்சு ஆனால் பிறன் மேல் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய அவங்க சொன்னாங்க. அவங்க போயிட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியல, போயிட்டாரா? நான் பேசும்போது இருக்க மாட்டாங்க தெரியும் எனக்கு. அதனால என்ன சொல்றாருன்னா அவர் ஒன்றை விட்டுட்டார், எனக்கும் தமிழ்தான் உயிர் மூச்சு. ஏன் அங்க தான் போடணும்? உண்மை சொன்னார்ல, உம்முன்னு உண்மை சொன்னாரு, ஆனா தான் நம்ம ஏன் விட்டுட்டாரு?
அப்ப தனக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஒன்றை பற்றி அவர் பேசுறது தப்பு இல்லை. அதைத்தான் இன்னைக்கு என்ன நாம சொல்றோம்னா, இலக்கிய புலம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு காலையில மாலன் தொடங்கி கடைசியில பேசக்கூடிய கடற்கரை மத்தவிலாசம் வரைக்கும் வாசக எதிர்வினை என்பதை ரொம்ப அழகாக புரிந்து கொண்டார்கள். ஞானக்கூத்தன் எல்லாருமே ஞானக்கூத்தனை பற்றி தான் பேசினாங்களே ஒழிய ஞானக்கூத்தனுடைய கவிதைகளை பற்றி பேசினார்களா என்பது எனக்கு கொஞ்சம் அவர் நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க ஞானக்கூத்தன் கவிதையை வாசிச்சார் அப்படின்னு சொன்னீங்க, ஞானக்கூத்தனுடைய கவிதைகளை பற்றி பேசவில்லை என்று சொன்னார்கள். ஞானக்கூத்தனை நம்ம பேசியிருக்கிறோம், ஞானக்கூத்தன் முக்கியம் இல்லை. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், படைப்பாளி மறைந்து போய்விட்டான், படைப்பு தான் இருக்கிறது. அவர் தமிழவன் ஒரு கட்டுரை எழுதிப்பாரு, கண்ணீர் அழிந்து விடும் ஆனால் கவிதை அழியாது என்று சொல்வார்கள். இந்த மாதிரியாக ஞானக்கூத்தனுடைய கவிதைகள், அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னு சொன்னால், தமிழ் என்கின்ற அந்த மூன்று எழுத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒலிப்பான் ஞானக்கூத்தனை பொறுத்தவரையில் என்னென்ன மாதிரியாக அவர் நேரடியாக தெரியல் மொழியாக எதிர்கொண்டாரா, குறிப்பு மொழியாக எதிர்கொண்டாரா? தெரியல் மொழியாக பேசுவார்களே ஆனால் பலருடைய கோபத்திற்கு அவர் ஆளாகி விடுவார். ஆகவேதான் அவர் என்ன செய்கிறார்னா அதில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். மாற்றம் என்பதை நான் எங்கே பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் நம்ம எல்லாருமே பெரும்பாலும் தமிழ் இலக்கியம் படித்தவங்கிறதுனால மெய்ப்பாட்டியலை வந்து இங்கே இணைக்கணும். ஞானக்கூத்தனுடைய கவிதைகளிலே அவர் மாற்றத்தை என்ன மாதிரியாக முறையிலே வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் சண்முகம் சாருக்கு ஓரளவுக்கு புரியும். திணைக்கோட்பாட்டில் வரக்கூடிய ஒன்றை நான் இணைக்கின்றேன். மெய்ப்பாட்டை வந்து என்ன சொல்லுவாங்க, நகை, அழுகை, இளிவரல், அச்சம், பனுக்கை, பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த உவகையும் பெருமிதமும் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையிலே இந்த தமிழ் என்பது எப்படி போயிருக்கிறது? வெறுமனே ஒரு நேரான பாதையில் இல்லாமல் ஒரு அழிவு நோக்கிய நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றது. அதை அவர் எங்க கொண்டு போய் தன்னுடைய வெளிப்பாட்டு முறையிலே, அதாவது மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றாரு சொன்னால், இளம் எள்ளல், இளமை, பேதமை, மடமை என்று சொல்லக்கூடிய நான்கு விதத்திலே அந்த மாற்றத்தை அவர் கொண்டு வருகிறார். ஓரளவுக்கு நான் மரபுன்னா என்னன்னு சொல்லியிருக்கிறேன். மரபிலே வந்து அவர் எல்லா மரபையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலத்தை அவதானிக்கிறார், நிகழ்காலத்திலே நிற்கிறார், எதிர்காலத்திலே எவ்வாறு வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் எதிர்காலத்தில் அவர் நினைப்பதற்கு மாறாக இன்றைக்கு சமகால போக்குகள், நீங்க அரசியலில் பார்த்தாச்சும் சரிதான், அதை இலக்கியத்தை பார்த்தாலும் சரிதான். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் கிறிஸ்தவ பாதிரியார் ஒருவரை அட்டைப்படத்திலே போட்டு அவர் ஓலை சோடிகளை பதிப்ப பதிப்பிப்பதிலே என்ன செய்தார் அந்த பாதிரியார் என்று நடத்தி போனார். இந்த மாதிரி அரசாங்க நூலகத்திலே வெளியீட்டு விழா நடந்தது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய சில மதவாதிகள் என்ன செஞ்சான்னா, அந்த கிறிஸ்தவ பாதிரியார் இருக்கக்கூடிய அந்த நூலை இங்கே வெளியிடக்கூடாது.
உடனே நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால், ஒரு கிறிஸ்தவ மதத்தார் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரிக்கே நாங்கள் போய் சொன்னோம். அந்த கல்வி நிலையத்தை நடத்தக்கூடிய உயர் ஒரு பெண்மணிக்கு வந்து மிரட்டல் விடுத்தாங்க, நீங்கள் இன்னைக்கு அதை வெளியிட அனுமதி கொடுப்பீர்களே ஆனால் நாளைக்கு மாணவிகளை உள்ளே விட மாட்டோம். எந்த அளவுக்கு போயிட்டு பாருங்க, மதத்தினுடைய தன்மை அரசியலை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படியெல்லாம் இலக்கியத்தோடு பிழைக்கிறார்கள். அப்ப நான் இதை கோவப்பட்டேன்னா என்ன செய்வான், நாளைக்கு ஏன் விட்டு முன்னால பத்து ஐம்பது பேர் நின்றுட்டு ஏ வெளியில வா, அவனை ஒரு கை பார்க்கேன் அப்படிம்பான். அப்ப நான் எப்படி அதை எதிர்கொள்வேன்? நக்கலாகத்தான் சொல்லுவேன். ஆகவே உவகையும் காதல் தன்மையும் வீரம் என்று சொல்லக்கூடிய பெருமிதத்தன்மையும் இருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் நிகழ்காலத்திற்கு ஒரு இல்லா ஒரு சரியாக சொல்ல முடியாத தன்மையிலே ஒரு அழிந்து போகக்கூடிய சூழலில் இருக்கிற பொழுதுதான் அவருடைய வெளிப்பாட்டு முறை எப்படியாக அமைந்திருக்கிறது? எள்ளல், இளமை, பேதமை, மடமை என்கின்ற நான்கு உத்திகளிலே அந்த நகைச்சுவை தோன்றக்கூடிய வா வாய்க்கால் சொல்றார் இல்லையா, அந்த வாய்க்கால் படி ஞானக்கூத்தனுடைய கவிதைகள் எல்லாமே அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு முன்னுரையோடு இப்போ நீங்கள் யார் பேச வர்றீங்க? எங்கள் ஆட்கள் அதிகமாக இருபது நிமிஷத்துக்கு மேலேயே பேச மாட்டாங்க. ஆகவே சண்மு சண்முகம் அவர்கள் என்னுடைய கவிதை மரபுகளும் ஞானக்கூத்தனுடைய கவிதை மரபுகளும், ஞானக்கூத்தனுடைய கவிதை மரபுகள், அதை நீங்கள் இன்வெர்டர் கமாசில் பிடிச்சி வச்சுக்கணும். ஆகவே என்னுடைய கவிதை மரபுகளும் ஞானக்கூத்தனுடைய கவிதை மரபுகளும் என்கின்ற தலைப்பிலே நாங்கள் எல்லாரும் என்னெல்லாமோ சொன்னாங்க. தனிப்பட்ட முறையில் நாங்கள் இலக்கிய விமர்சன விருது என்று கொடுப்போம். இலக்கியத்துக்காக ஒரு எல்லாரும் சொன்னாங்க, நான் மேலும் பத்திரிகை வெளியிடுறது அப்படிங்கிறது எனக்கு விஷயதானம் செய்யக்கூடியவர்கள் தமிழவன் போன்றவர்கள் தான், எம் முத்துக்குமாரசாமி போன்றவர்கள் தான். ஆனால் அந்த பத்திரிகை அச்சாகி போஸ்ட் ஆஃபீஸில் போடுற வரைக்கும் யார் எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? எங்கள் வீட்டம்மா, எனக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூணு பேரும் பெண்களாக இருந்த காரணத்தினால இது சொன்னால் வீட்டை விட்டு வெளியில் போய் சொல்லிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்களும் என்ன செய்வாங்க, ப்ரௌன் ஷீட்டை கட்டுவாங்க, நூலை போட்டு கட்டுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் நான் கொண்டு போடுவேன். அப்போ சிற்று சிறு பத்திரிகைகள் அல்லது இலக்கிய ஆர்வமுடைய கல்விப்பலம் சார்ந்த நடத்தக்கூடிய பத்திரிகைகள் ரொம்ப எளிமையான ஒரு முறையில் வருவதல்ல, மிகவும் கடினமான உழைப்பை கோரக்கூடியது தான். இன்றைக்கும் நாம் வந்து என்ன செய்கிறோம்னு சொன்னால், ஒரு இலக்கிய தரம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு நூலை வெளியிட வேண்டும் என்று சொன்னாலே அதற்கு குறைந்தது ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவாகும். ஆனால் தனிப்பட்ட மனிதர்கள் இப்போ இந்த மாதிரி தனி முயற்சி காரணமாக சிற்றேடு என்று சொல்லக்கூடிய ஒரு இதழை தமிழர்கள் கொண்டு வருகிறார் சொன்னால் அவருக்கு மூணு மாதத்திற்கு ஒரு எவ்வளவு செலவாகும் என்பது தெரியும். ஆனாலும் தான் தன்னுடைய சொந்த பணத்தை செலவழித்தாலும் பரவாயில்லை, இலக்கிய உலகம் ஓரளவுக்கு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்கிற தன்மையில் நடக்கக்கூடிய எங்களை மாதிரியான தனிப்பட்டவர்கள் ஒரு மையப்புள்ளியாக இருந்து கொண்டு இலக்கிய புலம் கல்விப்புலம் சார்ந்திருக்கக்கூடிய மற்றைய நுகர்வோர்களையும் அருகிலே அருகிலே கொண்டு வர வேண்டும் என்கிற நினைப்பிலே அந்த தன்மையில் மேலும் இலக்கிய விமர்சன விருதை பெற்ற முதல் விருதாளர் நம்முடைய பேராசிரியர், நம்முடைய இலக்கிய விமர்சகர் சண்முகம் என்கின்ற ஒரு அறிமுகத்தோடு சொல்லி ஒரு இருபது நிமிடம் உங்களுக்கு நான் தருகிறேன். அந்த இருபது நிமிடத்திற்குள் நீங்கள் முடிக்க வேண்டும். ஏனென்றால் பயன்பெறக்கூடிய மாணவ மாணவியர்கள் நம்மிடம் வித்யா அழகியசிங்கர் சார் உங்கள்கிட்ட அடிக்கடி கேள்வி கேள்வியை கேட்பாங்க, அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது விமர்சகர் சண்முகம் அவர்களை உங்கள் சார்பிலே நான் பேச கூப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம்.